வணக்கம், நான் உங்க டாக்டர் ஆஷா லெனின் பேசுகிறேன். ரொம்ப காலமாக நான் வந்துட்டு இந்த சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கேன். என்னன்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமான அளவுக்கு தின்பண்டம், அதுவும் சிப்ஸ் பேக்கெட்ஸ் நீங்கள் வந்து கடையில் வாங்கி தரீங்க, அது வந்து கிட்னியை பாதிக்கும். ஏன்னா நார்மலாக நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற உப்பை விட பதினஞ்சு மடங்கு, ஒரு நிமிஷக்கா, பதினஞ்சு மடங்கு உப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு இப்போது வீட்டில் கூட வந்து நம்ம செஞ்ச ஊறுகாய் வந்துட்டு உப்பு வந்து அந்த காலத்தில் கம்மியாக போடுவாங்க. பட் கடையில் வாங்குற பாட்டில் இருக்கிறது கண்டிப்பாக நிறைய மடங்கு கூட இருக்கும். ஏன்னா அந்த உப்பு வந்து கிரேவிங், அந்த ஆசையை தூண்டும். அண்ட் அதில் அது மட்டும் தான் கலக்குறாங்கனாலும் நம்மளுக்கு ஷியோராக தெரியாது. என்னோட கிளினிக்ல ஒரு பதிமூணு வயசு பொண்ணு ஆம்னி வேன்ல ஸ்கூல் பஸ் போயிருக்கா, காலை ஸ்கூலுக்கு போயிருக்கா. காலையிலயும் சாயந்தரமும் அந்த ஆம்னி வேன் டிரைவரே வந்து சிப்ஸ் வித்திருக்காரு. பத்து ரூபா காலையில ஒரு பேக்கெட், சாயந்தரம் ஒரு பேக்கெட் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கா. அந்த பொண்ணுக்கு ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகி உப்பு வந்து இரநூத்தி முப்பது, அதாவது நாற்பது இருக்க வேண்டிய உப்பு அளவு ரத்தத்துல யூரியா அளவு இரநூத்தி முப்பதோட என்கிட்ட கிளினிக் கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணுக்கு ரெண்டு கிட்னியும் பாதிச்சுன்னு சொல்லுமோ அவங்க அப்பா, நான் ரொம்ப கஷ்டத்துல விவசாய வேலை பாக்குறேன், நான் எப்படி என் பிள்ளைய காப்பாத்துவேன்னு தலையை அடிச்சுட்டு அழுதாங்க. ஆஹ் ரொம்ப வேதனையா இருந்தது. என்னன்னா, அதெல்லாம் வந்து நம்ம கியூர் பண்ணி மெயின்டைன் பண்ண தான் முடியுமே தவிர பரிபூர்ணமா சரியாயிருச்சு இனிமே வைத்தியமே வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்ப முடியாது. ஒண்ணு அவங்க வந்து மருந்து சாப்பிட்டே இருக்கணும் ஹோமியோல, இல்லைன்னா டயாலிசிஸ் ஆங்கில மருந்துல போய் கிட்னி மாத்தணும். கம்ப்ளீட்டா கியூர் பண்ண முடியாது, அதுல இர்ரிவர்சபிள் டேமேஜ். ஒரு தடவை கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஃபெயிலியர் தான். அது வந்து நம்ம திருப்பியும் பழையபடிக்கு நார்மல் பண்ண முடியாது. வாழ்நாள் தான் நீட்டிக்க முடியும். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா பண்ண முடியும். ரொம்ப ஆரம்பத்திலேயே கிரேட் ஒன்னுக்கு முன்னாடி ரொம்ப லைட்டா இருக்கும் போதே வந்துட்டா கண்டிப்பா அவங்கள காப்பாத்திடலாம். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு ஒரு பொண்ணு தான் நான் காலையில இன்னைக்கு முத ஆளா கிளினிக்ல பாக்குறேன். ரொம்ப ஹெவி ஹார்ட்டோட சொல்றேன். ஏன்னா டெய்லி வந்து சிப்ஸ் பேக்கெட் தான் சாப்பாடா, கடையில வாங்கி அதுதான் சாப்பிடுமா. என்னமோ பேர் சொல்லுது, அது பேர் கூட எனக்கு என்னன்னு புரியல. அத்தனை வெரைட்டி ஆஃப் சிப்ஸ் இருக்குன்றதும் எனக்கு தெரியல. இருபத்தி மூணு வயதாவது, ரெண்டு கிட்னியும் பாதிச்சு கிட்னி ஃபெயிலியர்ல இன்னைக்கு அவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க அப்பா அவ்வளோ ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்துல ஒரு வைத்தியத்துக்கு செலவழிக்க கூட முடியுமான்னு தெரியல. இப்பதான் திருமணம் ஆயிருக்கு, மூன்று ஆண்டுகள் தான் ஆயிருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு. குழந்தை இருக்காப்பா? இன்னும் குழந்தை இல்லை, இப்பதான் வாழ்க்கையே துவங்க போறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க வந்துட்டு எதுக்கு அவ்வளோ சிப்ஸ் வாங்கி கொடுத்தீங்க?
அதாச்சும் வாங்கி சாப்பிடுது நானுமே.
அதான் வாங்கி சாப்பிடுதுன்னா அதுக்கு ஆரோக்கிய, நீங்க உருளைக்கிழங்க சீச்சு வீட்லயே பொரிச்சு சாப்பிட வேண்டியது தானே, கம்மியா உப்பு போட்டு. நம்ம வீட்டுல சாப்பிடுற சிப்ஸ் மாதிரியா இருக்கு. அதுல நம்ம வீட்டுல உருளைக்கிழங்கு சீச்சு நீங்க அதுல லைட்டா உப்பு தூவி அதை சாப்பிடலாம்ல. ஏன் நீங்க போய் கடையில அந்த சிப்ஸ் பாக்கெட்டை வாங்கி தான் சாப்பிடணுமா? பத்து ரூபாய் இருபது ரூபா அதுதான் சாப்பாடுனா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுருக்கு. உங்களை பார்த்தா அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி இருக்கு, அவ்வளோ செலவழிச்சதுக்கு. அந்த பிள்ளைக்கு நீங்க உண்டியல் கொடுத்து ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா டெய்லி போட்டிருந்தா கூட ஒரு பொண்ணு நகை வாங்கி போட்டிருக்கலாம், இல்ல அதோட ஆரோக்கியத்துக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்துருக்கலாமே. இன்னைக்கு அதோடைய கண்டிப்பா இது சரியாயிரும், இவங்க நல்லா வாழும், இனிமே நிறைய வருஷம் இவன் நல்லா இருப்பா, குணம் பண்ணிடுவான். அடுத்த விஷயம், இது ரொம்ப ஆரம்ப கட்டத்துல தான் நீங்க வந்திருக்கீங்க. ஆனா இருபத்தி மூணு வயசுல கை கால் வீங்கி கிட்னி பாதிப்புக்குன்னு வைத்தியம் பார்த்தா நீங்க ஏன் அழுகுறீங்க? அழுகாதீங்க. சரி, நீங்க ஸ்ட்ராங்கா இருக்க வேணாமா? சரி, தைரியமா இருங்க. இவ வந்து உங்க மக கிடையாது, என் பொண்ணு, சரிங்களா? என் மகளுக்கு நான் வைத்தியம் பார்த்தா என்ன மருந்து கொடுப்பனோ, எப்படி வைத்தியம் பார்ப்பனோ, அழுகாதப்பா. அதே மாதிரி தான் நான் இவளுக்கும் பார்த்து இவளையும் நான் குணம் பண்ணுவேன், சரிங்களா? ஆனா இவள மாதிரி லட்சக்கணக்கான குழந்தைங்க சிப்ஸ் பேக்கெட் டெய்லி சாப்பாடு மாதிரி வாங்கி கடையில சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்க குழந்தைங்களாம் கிட்னி ஃபெயிலியர்னால பாதிச்சிடக் கூடாதுன்றதுக்கான தான் இந்த விழிப்புணர்வை நான் ஆக்சுவலி இன்னைக்கு போடுறேன். இது பல ஆயிரம் குழந்தைங்களை காப்பாற்றணும். உங்க மகா என்னோட மகளா நினைச்சு நான் வைத்தியம் பார்ப்பேன். கம்ப்ளீட்டா சுகம் பண்ணி அவ நிறைய வருஷம் நல்லா அவளை பிள்ளை குட்டி பேரன் பெத்தின்னு இருப்பாங்க. நீங்க கண் கலங்காதீங்க, நீங்க தைரியமா இருங்க. ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ்லயே வந்துட்டீங்க, அது சரியா இரு, சரிங்களா? உங்க அப்பா எவ்வளவு கதறி அழுதுட்டு இருக்காரு பாரு.
ஒரே பொண்ணு மேடம்.
ஒரே பொண்ணு, அவ்வளோ செல்லமா கேட்கறதெல்லாம் வாங்கி தரலாம். ஆனா அது பழங்கள் காய்கறிகளா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். இந்த மாதிரி அந்த குழந்தையோட எதிர்காலத்தை நினைச்சு நீங்க பண்ணணும், சரியா? நீ கவலைப்படாத. இந்த வீடியோ அவ்வளோ பேருக்கு நம்ம புண்ணியம் சேர்த்துறோம். எத்தனை ஆயிரம் குழந்தைங்க வாங்கி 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 சாப்பிட்டு எவ்வளோ பாதிச்சு வராங்க தெரியுங்களா? இனிமே இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்னு, இந்த மாதிரி நம்ம கண்ணீர் விடக்கூடாது. ரத்த கண்ணீரா விட்டுட்டு இருக்காரு ஒரு அப்பா. அந்த மாதிரி நம்ம விடக்கூடாதுன்னா நம்ம குழந்தைங்களுக்கு இன்னைக்கு இந்த விழிப்புணர்வை நம்ம பகிர்ந்துக்கணும். உங்க வீட்டுல இருக்க எல்லா குழந்தைக்கும் இந்த வீடியோவை காமிச்சு இனிமே வீட்டுல தான் சாப்பிடணும், கடையில வாங்கி எந்த பேக்கெட் ஐட்டம்ஸும் சாப்பிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க. எல்லா குட்டீஸும் ஆஷா ஆண்டி உண்மையா லவ் பண்றீங்கன்னா இன்னைக்கு எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, நீங்க இனிமே அதை தொடவே மாட்டேன்னு. லவ் you all. நன்றி.